இந்த பெண்ணியல் பேசும்போது ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத வந்து நான் ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போகிறோம் இல்லையா? சமீபத்தில் ஒரு படத்தோட ஒரு டைலாக் பார்த்தேன். அது என்ன படம்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு கோர்ட் சீனு, அது வெப் சீரிஸாக படமானு கூட ஞாபகம் இல்லை எனக்கு. சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது ஒன்றே வந்து கிடையாது மேடம் அப்படின்னு சொல்லி ஒரு லாயர் பேசுவார். ரிலேஷன்ஷிப்ஸில் வந்து இல்லாட்டி திருமணங்களில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற கான்செப்டே கிடையாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற கான்செப்ட் கிடையாது அப்படின்னா அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து ஒரு ஆண் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்போ ஒரு பெண் வந்து தன்னை வந்து இன்ஃபீரியராக ஃபீல் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்போ வந்து நீ வா தங்கம், நீ ஒன்றும் இன்ஃபீரியர் கிடையாது, நீ என்னதான் இருந்தாலும் என்னோட வெற்றிகளில் உனக்கு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆணாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் வந்து வெற்றி அடையும் போது வந்து ஒரு பெண்ணும் வந்து என் என் பின்னாடி வந்து இவர் தான் இருந்தாங்க, இவ்வளோ விஷயங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க, அதனால தான் என்னால் இவ்வளோ விஷயங்களை செய்ய முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு ஆண் சம்டைம்ஸ் லோவராக ஃபீல் பண்ணுவாங்க கண்டிப்பாக இல்லையா? அப்போ வந்து ஒரு ஆண் வந்து லோவராக ஃபீல் பண்ணும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக வந்து அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாதுன்னு ஒரு பெண் சொல்கிற மாதிரி நிலையில் இருக்கணும். இதுதான் அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிறது. ஃபிஃப்டி ஃபிஃப்டினா நான் பாத்திரம் கழுவுனா நீயும் பாத்திரம் கழுவு, நான் இன்னைக்கு வீடு பெருக்குனா நான் மண்டே டியூஸ்டே வெனஸ்டே வீடு பெருக்குனா நீ தேர்ஸ்டே ஃப்ரைடே சாட்டர்டே வீடு பெருக்கு, சண்டே ரெண்டு பேரும் படுத்து தூங்குவோம், யாருமே வீடு பெருக்க வேண்டாம் அப்படிங்கிறது வந்து இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை. எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ்வளோ டைலாக் சொல்லலை, பட் ஆனால் வந்து அந்த விஷயம் வந்து கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த லைஃபோட விஷயங்கள் வந்து இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு பெண்ணியல் பற்றி பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து எது அந்த விஷயம்னே புரியல, ஆண்களுக்குமே கூட புரியல. நம்ம பெண்களையே வந்து குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து ஆண்கள் நிறைய போராட ஆரம்பிச்சிட்டாங்க, பெண்கள் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. யாருக்குமே யாருக்குமே கொடுமைப்படுத்த வேண்டுங்கிற வந்து அபிப்பிராயம் கிடையாது, ஒரு சில பயம்தான். எங்கே வந்து என் கணவரை விட்டு நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட நல்ல பழக்கமான ஒரு தோழியே வந்து நான் சொல்லக்கூடாது ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு பொது நன்மை கருதி நான் அதை ரிலீவ் பண்ணுறேன். அவங்களுடைய ஆணுடைய அந்த கணவருடைய உறவினர்கிட்ட பேச விட மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் வந்து கேட்டேன், இது தப்பு தானே அந்த அப்போ ஏன்னா இது அது கரெக்டோன்னு இப்போ எனக்கு தோன்ற அளவுக்கு என் பர்சனல் லைஃப் போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா அந்த கணவர்கிட்ட பே பேசினாங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக வந்து என்னை வந்து பிரித்து வைக்கிற வேலையை பார்க்குறாங்க.
அப்படிங்கிற கான்செப்ட் வந்து போகுது. நானே எனக்கு என்னோடய சகோதரர்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி தான் நான் இருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் வந்து என் சகோதரன் மனைவி கிட்ட பேசுகிற அளவுக்கு கூட என் சகோதரன் கிட்ட நான் வந்து பேச மாட்டேன். பீன் அ விமென், எம்பவர்ட் விமனாக நாங்கள் பேசிக்கிற அளவுக்கு கூட என்னோடய சகோதரன் கிட்ட நான் பேச மாட்டேன். ஸோ இதுதான் நான் சொல்ல வர விஷயமா இருக்குது. வாழ்க்கை முறை மாறிட்டு இருக்கு. நம்மளோட வாழ்க்கை முறை மாறிட்டு இருக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகிறதுல என்ன தப்பு இருக்குது இல்லையா? அதுதான் கான்செப்ட். ஸோ நான் வந்து இன்றைக்கி பெண்கள் ஆனால் பண்ணுற விஷயம் வந்து சம்டைம்ஸ் வந்து நமக்கே கஷ்டமாக தான் இருக்குது. பார்க்கும் போது வந்து ஒரு பெண்ணாக பெண்ணிடத்துல இருந்தே வந்து சில விஷயங்கள் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. நீ வந்து இப்போ நான் ஈக்குவலாக பாத்திரங்களை வாடா போடா சொல்கிறதெல்லாம் இன்னும் கூட நானே அக்செப்ட் பண்ணிக்கல. ஒரு கணவனை வந்து வாடா போடான்னு சொல்கிறதெல்லாம் கூட வந்து நானுமே கூட இன்னும் அக்செப்ட் பண்ணிக்கல. அந்த லெவலில் தான் நான்லாம் இருக்கேன். இன்னும் சொல்லணுன்னா பேர் சொல்லுதலில் கூட நான் விருப்பப்படுறது கிடையாது. ஆனால் சில நேரங்களில் வந்து அது மாதிரி நம்மளை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கும் போது வேணும்னே வந்து சொல் அது மாதிரி ஆண்களை அதனால தான் சொல்கிறாங்களோ என்னவோ பெண்கள் இல்லையா? கொஞ்சம் வந்து அந்த ஈக்குவாலிட்டியை மறக்கிற ஆண்கள் கிட்ட தான் பெண்கள் வந்து இவ்வளோ அதிகமான ஒரு விஷயத்தை க காமிக்கிறாங்களோ என்னவோ. நீ எப்போவுமே என்னோடய ஃப்ரெண்ட் லெவலில் தான் நான் நீ இருக்கணும் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வாடா போடான்னு சொல்கிறாங்களோ என்னவோ. ஒருவேளை அதை இன்சிஸ்ட் பண்ணாமல் கொஞ்சோண்டு இந்த பெண்கள் வந்து இறங்கி போய் என்னங்க அப்படின்னு கூப்பிட்டா ஒருவேளை ரொம்ப அதை அட்வான்டேஜஸாக ஆண்கள் வந்து எடுத்துக்கிறாங்களோ என்னவோ. So it depends upon the relationships and it depends upon the partner தான். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் ஒ எதையுமே நம்ம வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு ஒரு உண்மை பொய்ன்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? இதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, என்னோட கொலீக் ஒருத்தங்க இங்கிலீஷ் நாவல், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், அவங்க இங்கிலீஷ் நாவல்ஸ் தான் படிச்சுட்டே இருப்பாங்க. எனக்கு அதை பார்த்து உடனே கோவம் வரும். நாவல் கதை புக்கு தானே, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு வணிகவியல் ஆசிரியருக்கு நாவல்ஸு கதைனாலே கதை புக்கு தானே. அப்போ வந்து நான் திட்டுவேன், எப்போ பார்த்தாலும் கதை புக்கே படிச்சுட்டு இருக்கீங்களே, இதுக்கு ஒரு செட் நெட்டுக்கு உட்காந்து படித்தாலாவது பாஸ் ஆகலாம், இப்படி உட்காந்து கதை புக்கே உட்காந்து எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு ஜூனியர் கொலீக்னால ஒரு உரிமையில் நான் வந்து திட்டுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, மேம் உங்கள் டிபார்ட்மெண்ட். ஒரு நாள் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி அந்த பிள்ளை திட்டி விட்டுருச்சு, திரும்ப திரும்ப திட்டி விட்டுருச்சுப்பா. என்ன சொல்லிருச்சுன்னா, மேம் உங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து இது மாதிரி படிப்பீங்க மேம், எங்கள் department English department is more about literature and novels தான். அப்போ நாங்கள் வந்து நாவல் கதை தான் படித்து அந்த கதையை நாங்கள் வேறு பார்வையில் பார்ப்போம் லிட்ரேச்சர் பீப்புள் அப்படின்னு சொன்னாங்க. That is an eye opener for me ஒரு ஸ்டேஜில். Because அந்த பீரியடில் வந்து எனக்கு it was an eye opener. அப்போ ஒரு ஒருத்தரோட பார்வை, ஒரு ஒருத்தருடைய நோக்கம், இது எல்லாமே வந்து டிஃபர் ஆகிட்டே தான் இருக்குது. யாரையும் நம்ம வந்து திருத்த வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு யாரோட லைஃப்லேயும் போய் நம்ம கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி யூடியூப்பில் ஒரு கருத்தை போட்டு விட்டா கூட தேவைப்படுறவங்க பார்ப்பாங்க, தேவையில்லாதவங்க போயிட்டே இருப்பாங்க இல்லையா? நான் இப்போல்லாம் நிறைய வந்துருச்சு.
அப்போது ஏன் வந்து இப்போ வந்து நிறைய நம்ம இதே ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறோம், ஏன் வந்து யூடியூப் சேனல்ஸில் வந்து நிறைய பார்க்குறாங்க இன்றைக்கி யங்கர் ஜென்ரேஷன் ஜென் எக்ஸ் ஜெட்டுன்னு சொல்கிறாங்க, அவங்கள வந்து யூடியூப் அண்ட் சோஷியல் மீடியா தான் வளர்க்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் யூடியூப் அண்ட் சோஷியல் மீடியா வளர்க்குது? ஏன் ஒரு தாய் தகப்பன் வந்து ஜென் செட் கிட்ஸை வந்து வளர்க்க முடியல அப்படின்னா, ஏன்னா வந்து ஜென் செட் கிட்ஸோட வாழ்க்கை முறைக்கு நம்ம இன்னும் போகவே இல்லை இல்லையா? அவங்களுடைய நல்லது கெட்டதை பற்றி புரிஞ்சிக்க முடியல. இப்போ எங்கள் தலைமுறையிலேயே எனக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு. எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு செவன்டீஸ் கிட்ஸாக இருக்கார், இல்லை சிக்ஸ்டீஸ் கிட்ஸாக இருக்கார் அப்படின்னா அவங்களாம் கிட்டத்தட்ட வந்து சுதந்திரம் கிடைச்ச புதுசில் வாழ்ந்தவங்க. எங்கள் தாத்தாலாம் இந்த இங்கே தான் இருக்கார் இவரெல்லாம். நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்ச போது வந்து வாழ்ந்தக்கூடிய மனிதர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை வேறையாக இருந்தா. அப்போது ஒவ்வொரு கட்டத்துலேயும் இந்த வாழ்க்கை முறைங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ எப்போ வந்து அதிகமான இந்த குடும்பங்கள் ரிலேஷன்ஷிப்போட பிரேக் ஆகுது அப்படின்னா, எப்போ வந்து இந்த வாழ்க்கை முறையை ஒருத்தருடைய வாழ்க்கை முறையை இன்னொருத்தர் ஏற்றுக்கொள்ளாமல் போகிறது, அது ஏற்றுக்கொள்ளாமல் போய் ஒதுங்கி போயிட்டா கூட பரவாயில்ல. இப்போ நான் அந்த மனப்பக்குவத்துக்கு வந்துட்டேன். என்னாலேயே சில வாழ்க்கை முறையை வந்து பார்க்க முடியல, சில பேரோட வாழ்க்கை முறையை வந்து பார்க்க முடியல, இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணுது. ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஒதுங்கிடுவேன், யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை வைக்கிறதில்ல ரொம்ப, யூடியூப்பில் பேசுகிறதோட சரி. பொது நன்மைகள் கருதி பொதுவாக எல்லாரும் ஒத்துக்கிற விஷயங்களை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி நான் போயிட்டுருக்கேன். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படி தான் நீ இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு சொல்லும் போது அந்த வாழ்க்கை வேஸ்ட்டாக தான் போகுமே ஒழிய, கண்டிப்பாக ஜென்செட் கிட் கிட்ட நீங்கள் இப்படி தான் வாழணும்னு ஒரு கட்டுப்பாடை வைக்கும் போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது வா அப்படிப்பட்ட வாழ்க்கை அமையவே அமையாது. Gen Z Gen Z kid மட்டும் கிடையாது, நம்மளே கொஞ்சம் ஆழ்ந்து யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம என் அப்பா அம்மா எல்லாம் வந்து ஒரு செவன்டீஸ் கிட்ஸாவோ எயிட்டிஸ் கிட்ஸாவோ இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து அடுத்த அவங்க பேச்சு நம்ம கேட்டிருப்போமா, அவங்களுடைய அந்த காலத்து நிலைப்பாடுகளை நம்ம வந்து ஏற்றுட்ருப்போமா அப்படின்னா இல்லை. அப்போது நம்ம மட்டும் நான் அடுத்த தலைமுறைக்கு வந்து அதை சொல்லணும், அது அப்படி தான் இருக்கணும் சொல்லலாம், மேலோட்டமாக சொல்லலாம், இது இப்படி இருந்தால் இது நல்லாயிருக்கும், இதை இப்படி பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படி சொல்லலாம். அது அழகாக இருக்கிற அளவுக்கு நம்ம அந்த சூழ்நிலையும் கொண்டுட்டு போகணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோஷியல் மீடியாவே பார்த்துட்டு இருக்காங்க ஜென்செட் கிட்ஸு, சோஷியல் மீடியா தான் அவங்கள வளர்க்குது அப்படின்னா இன்றைக்கி எத்தனை அம்மா அப்பா வந்து குழந்தைங்களோட உட்காந்து பேசுகிறாங்க. நான் இன்னைக்கு ஜென்செட் கிட்ஸோட நிறைய பழகிட்டு இருக்கேன். எல்லா ஜென்செட் கிட்ஸுமே என்கிட்ட வந்து அழகாக பழகுறாங்க. ஒரு அத்தை அத்தைனோ இல்லைன்னா வந்து சித்தினோ சொல்லிட்டு நிறைய பெரியம்மா அப்படிலாம் சொல்லிட்டு அழகாக பழகுறாங்க. என்னோட ரிலேட்டிவ்ஸ்லேயும் சரி, என்னோட வி பீப்புள்லேயும் சரி, ஜென்செட் கிட்ஸ் என்கிட்ட நல்லா பழகுறாங்க. எப்படி என்கிட்ட நல்லா அவங்களால பழக முடியுது? I give them a space. அவங்கள புரிஞ்சுக்கிறேன் நான். Yes, you need a space, right? நான் அவங்களுக்கு ஈக்குவலாக போயிட்டு சரி நீ ஃப்ரீயாக இருக்கியாப்பா, கொஞ்ச நேரம் விளையாடலாமா, நான் ஃப்ரீயாக இருக்கியான்னு கேட்பேன். ஒரு அஞ்சு வயசு குழந்தைகிட்ட போய் நான் கேட்பேன். நான் இப்போ கேட்பேன் நான் நிஜமா. ஒரு அஞ்சு வயசு குழந்தைகிட்ட போய் இன்னைக்கு நம்ம விளையாடலாமா, இந்த சொப்பு சாமான் வச்சு விளையாடலாம், ஃப்ரீயாக இருக்கியா, வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வ கூட போய் விளையாட போறியா, நீனு ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போகிறதா இருந்தால் விளையாட போ, பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் அத்தை தனியாக தானே இருக்கேன், கொஞ்சம் விளையாடலாமா உன் கூட அப்படின்னு கேட்டு சொப்பு சாமானை சொல்லி கொடுக்குறேன் ஜென்செட் கிட்டுக்கு. அப்போ வந்து சொப்பு சாமான் மண்ணிலே நம்ம சொப்பு சாமான் செய்வோம். நாங்களாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது இப்படிலாம் சொப்பு சாமான் செய்வோம், சூப்பராக இருக்கும் தெரியுமா. நம்மளே ஒரு விஷயத்த செஞ்சு நம்ம விளையாடும் போது அது அவ்வளோ அழகாக இருக்கும். சோறு பொங்குவோம் நாங்கள் இதே மாதிரி சொப்பு சாமான்லாம் செஞ்சு அப்படின்னு சொல்லும் போது அவங்க ரெண்டு ஜென்செட் கிட்ஸை ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து என் கூட விளையாடுறாங்க. இது எப்படி பாசிபிளாக இருக்குது? I am giving them their space as well as my time. அதை நம்ம பேரண்டிங்கில் செய்கிறோமா? நம்மளோட ஃப்ரஸ்ட்ரேஷன், நம்மளுடைய அந்த ஈகோ, இது எல்லாத்தையும் அந்த குழந்தைகிட்ட காமிச்சிட்டு அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்படி தான் ரிலேஷன்ஷிப்ஸ்லேயும் நிறைய இருக்குது. டைம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. எனக்கெலாம் வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னா போது, சம்பாத்தியம், ஓட்டம் எல்லாமே இஎம்ஐக்குள்ளே எதுக்கு போகிறீங்க? உடனே இஎம்ஐக்குள்ளே எதுக்கு போகணும் அந்த அளவுக்கு இல்லையா? போகலாம், ஓரளவுக்கு போகலாம். நம்மளோட கான்செப்ட், நம்மளோட விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து யோசித்து நிதானமாக கொஞ்சம் வாழ்கிற வாழ்க்கை முறையை கடைபிடிக்கலாம். நம்ம சொல்லலாம், உங்களுக்கு என்ன மேடம், உங்களுக்கு ஓரளவுக்கு போய் எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார அளவுக்கு ஒரு வீடாவது இருக்குது, எங்களுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, அப்போ நாங்கள் அதை நோக்கி தான் போவோம் அப்படின்னா போங்க. பட் வேண்டான்னு சொல்லலை, திரும்பவும் நான் கருத்து சொல்லலை, அவங்கவுங்களோட வாழ்க்கை முறை தான். ஆனால் அதுலேயுமே கூட கொஞ்சம் ஹியூமன் ஸ்பேஸுக்கான இடம் கொடுங்க. ஹியூமன் ஸ்பேஸ், ஹியூமன் பீப்புள் அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாருமே ஒரேடியாக மிஷின் ஆக முடியாது. We should give space to human beings இல்லையா? ஹியூமன் ஸ்பேஸுக்கான ஒரு இடத்த கொடுத்து அதில் வாழ முடியும். நான் வந்து என்னை சுற்றி வந்து சாதாரணமாக வாழக்கூடியவர்களும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். திருமணங்கள்ல போகும்போது வந்து இதில் நிறைய பிரச்சனைகள் வருது. என்ன மாதிரியான பெண்ணை தேர்ந்தெடுக்கிறது, என் எப்படிப்பட்ட பெண் நமக்கு செட் ஆவாங்க, இதெல்லாமே கூட இன்றைக்கி நிறைய யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய கன்ஃபியூஷனாகவே தான் போயிட்டுருக்கு. கரெக்டாக அதை கையாள தெரியல. அது திருமணங்கிறது ஏதோ த தண்ணிக்குள்ளே குதிச்சு நீச்சல் கற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கல்யாணம், யாரோ ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, பார்க்க நல்லா இருக்காங்கன்னா கல்யாணம் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் வரதை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் போத் மென் அண்ட் விமென் போயிட்டுருக்காங்க. அது அது தவிர வேறு வழி இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ ஆனால் வந்து அப்படியே நம்ம போனாலும் ஓரளவுக்கு ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்பேஸ், டைம்லாம் வேணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஃபினான்ஷியலை ஒன்றா வச்சுக்கோங்க. உங்களோட ஃபினான்ஸ் ஒன்றா வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக பணத்தை விட்டு கொடுத்துட்டு போகணும்னு தோணாது. ஏன்னா வேறு வழி இல்லை. இன்னைக்கு காலகட்டத்தோட ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படி தான் இருக்குது. நான் இப்போ நான் என் ஹஸ்பண்டும் சே நானும் சேர்ந்து ஒரு பத்தில் ஆளுக்கு பத்து பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு வீடு வாங்குறோம், ஜாயிண்டாக எங்கள் பேரில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவகிட்ட பத்து லட்சத்தை விட்டுட்டு போகணுமா நம்ம அப்படின்னு ஒரு பர்சன்டேஜாவது தோணும்.
அவ்வளோ ஈஸியாக கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க இல்லையா? அவ்வளோ ஈஸியாக எனக்கு டிவோர்ஸ் வேணும்னு கேட்க மாட்டாங்க. பத்து லட்ச ரூபா உள்ளே இருக்கே, அந்த பத்து லட்ச ரூபாய் வாங்காமல் நம்ம எப்படி வெளியே போகிறதுன்னு ஒரு யோசனை போயிட்டே இருக்கும் மனசில். போகணும்னு நினச்சா கூட உள்ளே பத்து லட்ச ரூபாயை விட்டு விட்ருக்கோமே, எப்படி பத்து லட்ச ரூபா விட்டுட்டு நம்ம வெளியே போகிறதுன்னு தோணும். அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கும் தோணும், ஐயோ நம்ம உழைச்சி நம்ம அப்பா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா உள்ளே இருக்கே, இதை விட்டுட்டு எப்படி இவங்களை விட்டுட்டு நம்ம போகிறதுன்னு ஒரு யோசனை தோணும். அந்த யோசனை இருக்கக்கூடிய காலங்கள் இருக்கு இல்லையா? பத்து லட்சங்கிறது அவங்கவுங்களுடைய குடும்ப மதிப்பீடை பொறுத்து நான் சொல்கிறேன். அந்த காலகட்டம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த காலகட்டத்துக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் பரவாயில்ல, இதே இந்த பத்து லட்ச ரூபாயை கொடுத்து நம்ம இப்படி இருந்தோமே, ஒரு நாலஞ்சு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல இப்படியே போகுது, இது மேல் போய் நம்ம வெளியே போய் என்ன பண்ண போகிறோம், வேறு கல்யாணம் கில்யாணம்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறோம், இன்னொரு பத்து லட்சத்தை சம்பாத்தியம் பண்ணி அவங்க கொடுப்பாங்க நம்ம கொடுப்போம், அப்படியே கதையை ஓட்டிட்டு போக வேண்டியதாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடும். அந்த கடனை அடைக்கிறது, அதான் திரும்பவும் நான் பத்து லட்சங்கிறது உங்களுடைய ஸ்டே உங்கள உங்களுடைய தகுதிகளை பொறுத்து நான் சொல்கிறேன். இனிமேல் என்னத்தை போய் நம்ம டிவோர்ஸு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு பேசாமல் அப்படியே போக வேண்டியதான் கதையை அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வந்துடுவீங்க யங்ஸ்டர்ஸ். அதனால வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களோட ஃபினான்ஸை ஒன்றா இணைச்சி வச்சுக்க நிறைய முயற்சி பண்ணுங்கள். அது கொஞ்சம் விவாகரத்துக்களை குறைக்குங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஏன்னா பணம் தான் எல்லாமே ஆயிப்போச்சு அப்படிங்கிறப்போ அவ்வளோ ஈஸியாக ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்தோ இல்லைன்னா அவங்கவுங்களோட ஸ்டேட்டஸை பொறுத்து சொல்கிறேன், அதை விட்டு கொடுத்துட்டு அந்த பெண்ணை விட்டோ அந்த ஆணை விட்டோ அவ்வளோ ஈஸியாக விலக மாட்டாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமே அந்த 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 கேப், அந்த கடன் அடைக்கக்கூடிய கேப்பு, அந்த விஷயத்துக்குள்ளே அவங்களுக்குள்ளேயுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், ஒரு அன்பு பாசம் வந்துடும். நடுவில் ஒரு குழந்தைன்னு வந்துருச்சு அப்படின்னா அது அப்படியே லைஃப் வந்து போக ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இந்த இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்து எவ்ரிபடி நீட் their privacy, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸ் வேணும்னு நினைக்கிறோம், ஒரு விஷயங்கள் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதனால வந்து இதுதான் ரைட் விஷயமா இருக்குங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. இது வந்து பணம் சார்ந்து தான் எல்லாருமே இருக்காங்கன்னா அது அப்படி தான் இன்றைக்கி சூழ்நிலை போயிட்டு இருக்குன்னா வேறு வழி இல்லைன்னா இது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்கிறது என்னோட கருத்து.